Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவலை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்னு. அந்த வகையில் ஒரு ஒரு ராசினரை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் கன்னி ராசியை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் போன பதிவுகளில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைய பதிவில் கன்னிராசியை பற்றி பார்க்கலாம். எப்பயுமே ஒரு புரட்சி சிந்தனையோடும் புதுமையை பூத்தி பார்க்கும் நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அலப்பாஞ்ச மனசு உங்களுக்கு இனி அமைதியாகும். மனதிலிருந்து வந்த பயம் நீங்கும். கம்பீரமாக இருப்பீங்க. பணப்புழக்கம் பல வகையிலும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக இருக்கும். பங்காளி பிரச்சனைகள் ஓயும். அடகுல இருந்த நகைகள் எல்லாத்தையும் நீங்கள் மீட்டெடுத்துருவீங்க. வெளிப்படையாக பேசுவதாக நினச்சிட்டு மட்டும் யாரையும் ரொம்ப எடுத்துரைஞ்சு பேசிட வேண்டாம். குரு பகவான் ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிற்பதால் எந்த வேலையும் ஒரு இழுபறியோடு தான் முடியும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. குரு பகவான் லாபஸ்தானத்துக்குள்ளே வர்றதுனால வராமல் இருந்த பணம் தடையின்றி வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோட சுற்றுலா சென்று வருவீங்க. கையிருப்பு மட்டும் கொஞ்சம் கரையக்கூடும், பார்த்துக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் கண்டக சனி தொடர்வதனால முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர் முடிவுகள் எடுக்க வேணாம். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட வேணாம். தடைப்பட்ட வேலைகள் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். சொந்தமாக வீடு மனை வாங்குவீங்க. பழைய கடன் தீரும். சாதுரியமான பேச்சால் தடைப்பட்ட வேலைகளை முடிச்சு காட்டுவீங்க. உடன் பிறந்தவங்களை அனுசரித்து போகிறது நன்மையை கொடுக்கும். இல்லத்தரசிகள் வந்து குடும்ப விஷயங்களை வெளியார்ட்ட யார்கிட்டையும் சொல்ல வேணாம். கன்னி பெண்களுக்கு தடைப்பட்டு வந்த கல்லூரி படிப்பு தொடர வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகத்தில் மே மாதம் வரைக்கும் வேலை சுமை இருக்கும். உங்களின் தகுதிக்கேற்ப சம்பளம் உயரும். மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்க. கணினி துறையினருக்கு இழந்த சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். வெளி மாநிலங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் தேடி வர காத்துட்ருக்குது. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். மூத்த கலைஞர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு வெற்றி இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு.
இந்த வருஷம் மொத்தத்தில் ஒரு பக்கம் சலசலப்புகள் சங்கடங்கள் இருந்தாலும் மறுபக்கம் சந்தோஷத்தை தருவதாக தான் இருக்குது. நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாபநாசம் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய சேரன் மாதேவியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மிளகு பிள்ளையாரை அருகம்புல் மாலை அணிவித்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு தடைகள் கூட நீங்கள் உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக வந்து சேரும். இந்த வருஷம் நல்ல விதமாக அமைய நம்ம அறிவோம் ஆன்மீகம் சார்பில் வாழ்த்துகிறோம். பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அடுத்தடுத்த ராசியினரோட புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். வாழ்க வளமுடன். முந்தின பதிவுகளில் முந்தின ராசியர்களுக்கு ஆல்ரெடி நான் பதிவு போட்டிருக்கேன், பார்த்து பயனடைங்க. வாழ்க வளமுடன்.